என்னமோ கேட்கான். ஃபைனல் போகாம ஜெயிச்சாச்சு.
லைட் தெரியாம வச்சா வேற வழியே இல்ல. ஏய் கேமரா இருக்கு, கேமரா இருக்கு, கேமரா இருக்கு.
மேய்க்கிறது எருமை இல்லைன்னா பெருமை.
வீடியோ ஏன் போன் நல்லா இருக்காத. இந்தாம யாரும் போன் அடிக்காத அடிக்காத. இங்க ஒரு இந்தாங்க அடிக்கான். இந்தாமா
வீடியோவிலே போய்தாடே. வீடியோ எடுத்து எனக்கு பிடிஎஃப்ல அனுப்பி டாக்குமெண்ட் அனுப்பி.
இரு, உன் கையில நம்ப முடியாது. நல்லா இருக்கா இல்ல நைட்டு? பிரவீன் யார் அவ்வளவுதான் போனேன். யாருன்னா
ஃபைனல் யார்
இங்க ஒரு
ஏன் முடிச்சிருக்கானுங்க? பர்மிஷன்
ரொம்ப டைம் ஆயிடுச்சால.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் உள்ளூரா? ஆ, ஃபர்ஸ்ட் பிரைஸ் உள்ளூரா? ரெண்டாவது
மணகாலேஜ் எம்எம்கே பிரதர்ஸ் மேலச்செவல் வடக்கிடங்குளம்.
அப்ப இவன்ல கரிசலு
நாலு டீம் கேப்டனும் கொஞ்சம் ஸ்டேஜ் பக்கத்துல வாங்க. மணகாலேஜ் எம்எம்கே பிரதர்ஸ் மேலச்செவல். என்ன மேலச்செவல் மேலச்செவல் கேப்டன் வாங்க. எம்எம்கே பிரதர்ஸ் கேப்டன், மணிமுத்தார்குளம் கேப்டன், வடக்கிடங்குளம் லிவி அண்ணா கேப்டன் அனுப்பிவிடுமே.
வாங்க கேடு எங்கல
வா, இதுதான் நம்ம பிளேஸே இருக்கு நம்ம.
சரி போமா ஏழு கலத்துமா வேலை என்ன என்ன உனக்கு?
என்ன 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 ஏழு எல்லாரையும் கூட்டம் விடாம ஏதாவது ஒன்றரை நாலு பேர் மட்டும் வச்சு எடுங்க. ரொம்ப கூட்டமா தெரியுதுல.
தம்பி லாட்டு எடுக்கட்டும், கொஞ்சம் பார்க்கட்டும்.
வேலு வேலு சார்ஜர் வாட்ச் விட்டியல பாப்பாயிரும் இந்தாமலாம்.
ஐந்தாவது பரிசு தட்டி சென்றவர் மணித்தர்குளம். ஆறாவது பரிசு ஆறாவது பரிசு யாரு? ஆறாவது பரிசு மேலச்செவல். ஏழாவது பரிசு வடக்கு இடையன்குளம்.
யாரு போன்
எட்டாவது பரிசு மனோ காலேஜ்.
முடிஞ்ச பிறவா? இப்பமா இதுலயா? ஏன் போன் அஜின் வாங்கிட்டு போயிருக்கான்.
இரு, உங்களுக்கு இப்பமே தந்து முடிக்க சொன்னியா? புரியல. ஆ சாமி வாங்க.
நான் டுவெல்த் எழுதவே இல்லையில.
எட்டாவது பரிசை தட்டி சென்றது மனோ காலேஜ். ஏழாவது பரிசு தட்டி சென்றது வடக்கு இடையன்குளம். ஆறாவது பரிசு தட்டி சென்றது மேலச்செவல். ஐந்தாவது பரிசை தட்டி சென்றது எம் எம் கே பிரதர்ஸ். நான்காவது பரிசு தட்டி சென்றது வயல் நம்பிக்குளம். மூன்றாவது பரிசு கரிசல். இரண்டாவது பரிசு ஜே ஜே பிரதர்ஸ். முதல் பரிசு கே பி பிரதர்ஸ். சிறந்த ஆட்டக்காரர் விருதை வந்து தேவநாகரை சேர்ந்த பிரபா என்கிற பையனுக்கு, இன்னொன்று கீழப்புரி சேர்ந்த பால்துறை என்பவருக்கும் சிறந்த ஆட்டக்காரர் விருது.
கடைசியில இருந்து கொடுக்க வேண்டியது லூசா இருப்பானு. விளாடவே இல்லை, கடைசி வச்சு விளாடவே இல்லப்பா. சும்மா ரெண்டு கையில வாங்கின தானே.
எவனு தெரியானா?
இப்ப எப்படி வேணா வந்து எதிர்த்து யாரு? ஐக்கிய தமிழ் அண்டது யாருண்ணே?
தீப கையில தான் இருக்கு மைக்கு. ஆமா,
எட்டாவது பரிசு மனோகாலேஜ் அணியினருக்கு. எட்டாவது பரிசு மனோகாலேஜ் அணியினர் சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் அவர்கள் வந்து வழங்குவார். எட்டாவது பரிசு மனோகாலேஜ் அணியினருக்கு சிறப்பு விருந்தினர் பத்தமடை காவல் ஆய்வாளர் அவர்கள் வந்து வழங்குகிறார். நன்றி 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 நன்றி. ஏழாவது பரிசு அணியினரை வடக்கரை அணியினர்களுக்கு நாம் பத்தமடை சேர்ந்த காவல் ஆய்வாளர்கள் கொடுக்கிறார்.
கூட நல்லா இருக்கு.
ஆ
ஏழாவது பரிசு பத்தமடை அணியினர்.
எங்க ஐயா வந்தா நிக்காரு.
ஆறாவது பரிசு மேலச்செவல். ஆறாவது பரிசு மேலச்செவல். மேலச்செவல் அணியினர் உடனே வாங்க. ஆறாவது பரிசு மேலச்செவல். அடுத்தபடியாக ஐந்தாவது பரிசு மணிமுத்தார் குளம்.
அஞ்சா பரிசு மகா கப்பலை.
ஐந்தாவது பரிசு மணிமுத்தார் குளம்.
அஞ்சு நாள் நல்லா இருக்கேன்.
மணிமுத்தார் குளம் மணிமுத்தார் குளம்.
கூலி போஸ்ட் வராப்ல, கூலி போஸ்ட் வராரு.
நான்காவது பரிசு வயலம்பி குளம்.
அந்த கப்பம்
நான்காவது பரிசு வயலம்பி குளம்.
எவ்வளோச்சு? நாலாயிரம் பிரைஸ் எத்தனை ரூபா?
நான்காவது பரிசு வயலம்பி குளம்.
பன்னெண்டாயிரம் ரூபா எடுத்துருக்காங்க.
நான்காவது பரிசு தான்.
அந்த கப்பும் ஒண்ணு நாலாவது கொடுக்கலாம், அதுவும் நல்லா இருக்கு.
மூணாவது பரிசு கரிசல். ஏ கொரோனா வழிவிடு. வயலம்பி குளம் அணியினருக்கு நான்காவது பரிசு.
எப்படியும் மூணு ஐஸ் தானே கொண்டு போவான்.
அடுத்தபடியாக கரிசல் மூணாவது பரிசு. கரிசல் அணியினர்களுக்கு மூன்றாவது பரிசு. கரிசல் அணியினர்களுக்கு மூன்றாவது பரிசு. அதுக்கு அடுத்தபடியாக ஜே ஜே பிரதர்ஸ் இரண்டாவது பரிசு. இரண்டாவது பரிசு ஜே ஜே பிரதர்ஸ் அணியினருக்கு. ஜே ஜே பிரதர்ஸ் இரண்டாவது பரிசு.
நானும் போயிருந்தா என்னத்துக்கு நானும் போய் நின்றுருப்பேன்.
அவனே போட்டுட்டு அவன் அனுப்பிடுவான் அப்புறம்.
ஃபர்ஸ்ட் முதலாவது பரிசு கேவிபி பிரதர்ஸ். கேவிபி பிரதர்ஸ் முதலாவது பரிசு. முதலாவது பரிசு கேவிபி பிரதர்ஸ்.
என்னடா பண்றீங்க?
கேவிபி பிரதர்ஸ் முதலாவது பரிசு.
அவ்வளவு எட்டு பேரா
இதுவரைக்கும் நம்மளுக்கு காவலா இருந்த காவல் அதிகாரி அவர்களுக்கு கேவிபி பிரதர்ஸ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்பேர் எங்க இருந்தாலும் நடுவர்கள் எங்க இருந்தாலும் ஸ்டேஜுக்கு வரும்.
ஈமன் கொடுக்க
காமராஜுக்கு ஒரு மடல் கொடுங்க. காமராஜுக்கு ஒரு மடல் கொடுங்க. முன்னாள் பேப்பர் மில்.
நான் போய் நாய் போட்டு தான் குளிக்கணும். செத்து போற நாய்.
நீ எந்த கோயிலுக்கு போட்டு
இதை ஃபர்ஸ்ட் ஏஜ் நான் மேக்ஸ் போயிருப்போம்ல.
என்னதுல வாங்கணும்?
சந்தில இன்னைக்கு
கேவி பிரதர்ஸ் எல்லாரும் அப்படியே நின்னுங்க, யாரும் வீட்டுக்கு போயிடாதீங்க.
போட்டியில உனக்கு.
ஆமா ப்ரோ.
எல்லாருக்கும் ஆரிய ஹோட்டல்ல சோறு, தலைக்கு ரெண்டு பரோட்டா ஒரு ஆம்லேட். ஆரிய ஹோட்டல் போறோம், திருப்தியா சாப்பிடணும். ஆறு omelette, one by two, one by two omelette, இரண்டு பரோட்டா ஆர்யா ஹோட்டலில் கேபி பிரதர்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கு. Hello hello.
Hello சொல்லு. ஆ சரி.
என்னைய சொல்லானே, நான் அதுக்கு சம்மந்தமே இல்லை. நீங்க தான் நைட்டு கூப்பிட்டு வச்சு போட்டு நீங்க தான் இது பண்ணியிருக்கேன். நான் ஒரு பைசா வந்து வந்து வாரட்டு எவனா கழுத்துன்னு வருவோம், அப்ப தெரியும் நான் எதுக்கு நான் என்னன்னு. அதான் ஒருத்தர் வரல. நான் முத்துராஜ் இருக்கேன், அந்த கிடந்து டேங்க் மேல இருந்து விசில் அடிச்சுட்டு வரேன். சண்டைக்குன்னா எவ்வளவு நேரம் ஆகும்? நம்ம வம்புக்கு நான் அதையும் சொல்லிடுவேன். நீ விசில் அடிச்செல்லாம் ஆ சொல்லுங்க சார். இல்ல எங்க காலையில இருந்து உள்ள
ஹலோ, ஏன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மூவ் ஆயிருங்க கிரவுண்ட்ல இருந்து. காவல்துறை உத்தரவு. கேபி பிரதர்ஸ் கேபி
என்ன
ஏன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆயிருங்க.
என்னது
ஸ்டீபன்
பனியன்ல இருந்துச்சு ஒரு மாதிரி பையன் பனியன் மட்டும் போட்டோ எடுத்து கொடுல.
ஸ்டீபனுங்க.
சாம்பிள் பேக் இது அம்பரேஜ் பேக் லைவ் ஆஃப் ஆயிட்டு அவ்வளவுதானே. எங்கள பிரவீன் போல போட்டோ எடுத்து
ஹலோ, ஏன்னா கொஞ்சம் கிரவுண்ட் விட்டு கொஞ்சம் அப்புறம் பண்ணிக்கலாமா? பிளேயர்ஸ் டைம் ஆச்சு, டைம் முடிஞ்சு. காவல்துறை உத்தரவு. எல்லாம் அப்பப்பயும் கொஞ்சம் நவுண்டுக்காங்க, இறங்கி கிளம்பிக்காங்க. கமிட்டி பாய்ஸ் நீங்க முதல்ல போட்டோ எடுக்க நிப்பாட்டுங்க. தப்பு இங்கதான் இருக்க போது, என்னங்கன்னா போட்டோ எடுத்துக்கலாம். அம்பேருக்கு பொன்னாட போடணும். அம்பேர் எல்லாம் போயிட்டாங்களா? அம்பேர்ஸ், ரெஃப்ரி, ரெஃப்ரி, ஏ ரெஃப்ரி வாங்க, பொன்னாட போட்டு வாங்க. மூணு பேர் வாங்க, நாலு பேர், நாலு பேர் வாங்க.
நமக்கு இந்த கபடி விளையாட்டை சிறப்பாக
பிரவீன் ஆஃப்னுமா?
Hello hello
ஏழு பிரபா என்ன நில்லு.
ஹலோ சேரன் மாதேவி மணி அவர்களுக்கு சிவகங்கை சேர்ந்த ஜான் அவர்கள் பொன்னாடை அணித்து கௌரவிக்கிறார்கள். அடுத்த வேற யாரு?
ஆமா, முத்துசாமி பிரதர்ஸ்.
கரிசல் அணி. அப்படியே கொஞ்சம் வெளியே போய்க்கலாமா? ஏ போட்டோ எடுத்தது போதும். ஏ கொஞ்சம் வெளியே போய் போட்டோ எடுத்துக்காங்க. போட்டோ எடுத்தது போதும் போதும். ஹலோ இனே கொஞ்சம் அப்படியே அப்புறம் இருக்காங்க. யாரும் கேட்க மாட்டேங்கல. காமராஜ் கொஞ்சம் அப்புறப்படுத்து. லைட் ஆஃப் பண்ணுங்க.
போட்டோ எடுத்துட்டு அப்படியே நவுண்டுக்காங்கண்ணே. அப்ப எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கும். நாளைக்கு நாள் போட்டோ எடுங்க.
இதை கூட எடுத்துட்டு
என்ன செட்டுக்காரன் லைட்டா பண்ணுங்க.
நீ கேமரா அப்படியே தம்பி.
வாய்ஸ் ஃபுல்லா ஓடிட்டு இருக்கும். ஓடுதுல சவுண்ட் கேட்கும்ல.
டேய் போட்டோ எடுத்தா போதும், கொஞ்சம் கிளம்புங்கண்ணே. இல்ல லைட் ஆஃப் பண்ணிடுவோம். செட்டுக்காரன் லைட் ஆஃப் பண்ணுங்க. செட்டுக்காரன் லைட் ஆஃப் பண்ணுங்க. காவல்துறை உத்தரவு. லைட் ஆஃப் பண்ணுங்க, காவல்துறை உத்தரவு. Thank you. அடுத்த வருஷம் பாப்போம். அடுத்த வருஷம் பாப்போம். அப்போ வாங்க. அப்போ அடுத்த நைட் மேட்ச். அடுத்த வருஷம் அனைவரும் வந்துருங்க, நைட் மேட்ச். என்ன லைட் ஆஃப் பண்ணி வெளியே போக மனசு இல்லையானே? ஒரு ரெண்டு பேர் மட்டும் இருங்க, மத்தவங்க வெளியே. ரெண்டு பேர் மட்டும் இருங்க. ஸ்டீவன் மணிமுத்தாறு குளம் டீமுக்கு பிரைஸ் அமௌண்ட். பாக்கியராஜன் எங்க இருக்கியா? ஸ்டேஜ் பக்கத்துல வாங்களேன். பாக்கியராஜனே ஒரே ஒரு லைட், ஒரே ஒரு லைட் போடுங்க. ஒரே ஒரு லைட் போடுங்க. ஒரே ஒரு லைட்டு. ஜான்சனா கொஞ்சம் ஸ்டேஜ் கிட்ட வாங்க. ஜான்சனா ஸ்டேஜ் கிட்ட வாங்க.
என் போனை தந்தாம எங்களை எங்களா இருக்கு.
பாக்கியராஜன் ஒரு பொன்னாடை எடுங்க. எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் ஆப்பிக்காங்க. நைட்டு முடிஞ்சு
ஏழு பிரவீனு ஆஃப் பண்ணல.
பைசா கொடுங்க. கிரவுண்டு வெளியே போயிருங்க. கிரவுண்டு வெளியே போய் நில்லுங்க.
ஆமா, ஓடிட்டு தான் இருக்கு.